இன்னைக்கு நம்மளுடைய பொங்கல் கொண்டாட்டத்துல மீனாட்சி கடை வச்சிருக்கிறாங்க. இந்த மீனாட்சி கடையில சின்ன சின்ன விளையாட்டு சாமான்கள் இருக்குது. சுவாமியோடைய படம் இருக்குது. விசிறி, மஞ்சள், குங்குமம், தாம்பூலம் எல்லாம் இருக்கு பாருங்க. அது கூடவே இனிப்பு கார வகைகளும் வச்சிருக்கிறாங்க. கடலை உருண்டை, அதுக்கப்புறம் எள்ளுருண்டை, இந்த மாதிரி சின்ன சின்னதாக பாக்கெட் போட்டு வச்சிருக்கிறாங்க. நம்ம ஊரில் திருவிழாவில் போய் பார்த்த ஒரு அனுபவத்தை இங்கே கொண்டு வந்திருக்கிறாங்க. ரொம்ப நல்லா இருந்துச்சு. நாங்களும் ரொம்ப நல்லா சந்தோஷமாக என்ஜாய் பண்ணோம். நீங்களும் பாருங்கள் எப்படிலாம் இருக்குது, எங்களுடைய கொண்டாட்டம் எப்படி இருக்குன்னு பாருங்கள்.
Uh, hello? Please don't start the fire by yourself. Please don't start the fire now by yourself. Uh, the priests are doing a puja here and they are going to start first. And then the shilpis will come around and help you start the fire. So please stop until then. Water and milk will come to your own places. The shilpis are coming around giving water and milk.
Righty. So Pongalo Pongal.
Pongalo Pongal.
Pongalo Pongal.
Pongalo Pongal.
Pongalo Pongal.
Pongalo Pongal.
Not hearing you. Do the Sankalpam. Mama will start. Um, Kalyan Sundara Mama.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் குருமூர்த்தயே நமः. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமः. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சிவர்ணம் சதுர்புஜாம்
பிரசன்னவதனம் ध्याये சர்வவிக்னோபசாந்தயே.
ஓம் சிவாய நமः. மம சதுர்தஸ்ய சுபதிதோ வாசரக வாசரஸ்து ஸ்திரவாசரயுக்தாய
சதுர்தஸ்ய சுபதிதோ வாசரः வாசரஸ்து ஸ்திரநக்ஷத்திர சம்யுக்தாய
சுபநக்ஷத்திர சுபநக்ஷத்ர சுபயோக சுபகரண சுபலக்ன ஏவம் குண சகல விசேஷேன விசிஷ்டாய அஸ்ய
சுபயோக சுபகரண சுபலக்ன ஏவங்குண சகல விசேஷேண விசிஷ்டாய அஸ்ய சதுர்தஸ்ய சுபதிதோ அஸ்ய தேவ தேவஸ்ய மகாதேவஸ்ய
சதுர்தஸ்ய சுபதிதோ அஸ்ய தேவ தேவஸ்ய மகாதேவஸ்ய அகிலாண்டகோட் பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ.
அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகஸ்ய சகல புவன சிருஷ்டி ஸ்திதி சம்ஹார திரோபாவ அனுக்கிரக.
Please don't touch the cow for a minute for organizing it.
And Pongal, we are celebrating our heritage. The, we are bringing you the first our cultural program, bringing the nativity.
Pongalo pongal, Pongalo pongal.
திரிபுரம் மறித்தோன் மைந்தனே தேவனே கரிமுகத்தோனே வரிசையாய் ஒற்றை கொம்பன் வள்ளலாய் உம்மை துதிக்க பெருமையாய் நடனம் செய்ய விருட்சாலை மீதில் ஏறி அரசடி நாயகரை அன்புடன் செய்வோம். மதுரைக்கு ஆட்சி செய்யும் காட்சியாய் அமர்ந்திருக்கும் மதுரையில் ஆட்சி செய்யும் காட்சியாய் அமர்ந்திருக்கும் சொக்கனுடன் பாதியாய் அமர்ந்திருக்கும் தேவியே நீ மீனாட்சி மூக்குத்தி ஜொலிக்கும் போல் எங்கள் வாழ்க்கை ஜொலிக்கவே வந்தருள வேண்டும் மீனாட்சி தாயே. செயற்பாங்கிகளே எந்தன் செடிகளே எந்தன் செடிகளே எங்கள் பாதுகாக்கும் தோழிகளே வனத்தோழிகளே தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா. மதுரையிலே இருக்குது வருஷக்கணுக்கு இணையாச்சி அதுதான் மீனாட்சி எங்க குலம் காக்கும் மீனாட்சி. நன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா. வைகக்கர சொல்லி நிற்கும் எங்க ஆட்சி புகழ் அந்த வைகை மண்ணும் சொல்லி நிற்கும் எங்க ஆட்சி புகழ். தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா சொக்கனோட ஆச்சியம்மா மதுரை மண்ணின் மேலே அது மீனாட்சி உறுதியம்மா எங்க உள்ளத்திலே. தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா. மறி கொழுந்து மணக்குதம்மா மீனாட்சியோட அந்த சந்நிதியில் பாதம் வைத்தா போதும் எங்கதாயே. தன்னே நன்னா நானே நன்னா தன்னே நானே நன்னா தன்னே நானே நானே நன்னா தன்னே நானே நன்னா. செய்யும் தகதிகதும் தகதிகதும் தாதா தைய தைய தருகிறது வேலனே. காவலிருந்தாயே காவலிருந்தாயே காளியே.